அடுத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சு.வெங்கடேசன் உடன் இணைகிறார். பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
madurai கட்டுமான பணிகள் தொடங்கியிருக்கு. அந்த பிரத்யேக காட்சியில News eighteen Tamil Nadu ஒளிபரப்பிட்டிருக்கு. உங்களுடைய கருத்து என்ன?
சார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மே ஜூன்ல தேர்தல் அப்படின்றதுனால ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரியில அடிக்கல் நாட்டினாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மேல தேர்தல்ன்றதுனால மார்ச் மார்ச் மாதம் வந்து கட்டுமான பணியை துவக்குறாங்க. அவ்வளவுதாங்க விஷயம்.
இல்ல, எல்என்டி நிறுவனம் அந்த டெண்டரை இறுதி பண்ணியிருக்காங்க. ஒரு அவங்க டெட்லைனோட தான் ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுவும் அரசியல் நோக்கம் அப்படின்னு சொல்ல முடியுமா?
அவங்க டெட்லைனோட தான் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்ற அடிப்படையில மார்ச் மாதம் நாங்க வந்து ஒர்க்கை துவங்குறோம் அப்படின்னு பாராளுமன்றத்திலே வந்து சில மாதங்களுக்கு முன்பு அமைச்சர் தெரிவித்தாங்க. அப்ப நாங்க வந்து என்ன கேட்டோம்னா, நீங்க வந்து பார் சார்ட்டை வெளியிடுங்க, வேலை திட்டத்தை எங்களுக்கு வெளியிடுங்க, ரெண்டு வருஷம்னா எந்தெந்த ஸ்டேஜ் எந்தெந்த மாதம் கம்ப்ளீட் ஆகுன்ற பார் சார்ட்டை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டோம். பார்லிமெண்ட்ல எழுத்துப்பூர்வமாக கேட்டிருக்கிறோம். த்ரீ டபுள் செவன் அப்படின்னு அவசர முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையின் மீதும் எழுப்பி கேட்டிருக்கிறோம். ஆனா அவங்க வந்து அதை கொடுக்காம மீண்டும் மீண்டும் மார்ச் மாதம் நாங்க துவக்குவோம், மார்ச் மாதம் நாங்க துவக்குவோம் என்று மட்டுமே அமைச்சர் பதில் சொல்லியிருக்காரு. எழுத்துப்பூர்வமாக எனக்கு பதில் கொடுத்திருக்கிறாரு. எனவே நீங்க வந்து வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கிறீர்கள். தேர்தலுக்காக நடத்துகிற இன்னொரு நாடகமாக இதை கருதுவதற்கு அனைத்து சாத்தியமும் இருக்கிறது என்பதுதான் என் கருத்து.
சரி, இப்ப ஜைகா ஃபண்ட் ஜப்பானுடைய நிதி மூலமா தான் தொடங்கணும் அப்படின்றது தான் முதற்கட்டமாகவே இருந்த நிபந்தனை. இப்ப அந்த நிதி கிடைச்சிடுச்சா?
ஆமா,
இப்ப இதற்கான எல்என்டிக்கு இனிஷியல் அமௌண்ட் யார் கொடுத்திருக்காங்க? என்ன கிளாரிட்டி இருக்குதுல?
எந்த கிளாரிட்டியும் இருக்காது, எந்த கிளாரிட்டியும் நீங்க கண்டுபிடிக்க முடியாது. கிளாரிட்டி மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்றால் மத்திய அரசு எப்பயோ தெளிவுபடுத்திருக்கணும். முதல் காரணம், முதல் கேள்வி வந்து ஏன் madurai க்கு மட்டும் நீங்க வந்து கடன் வாங்குறீங்க அப்படின்ற கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் இப்பொழுது வரை சொல்லப்படவில்லை. இந்தியாவில் இருபதுக்கும் மேற்பட்ட aiims ஒன்றிய அரசால் நிறுவப்பட்டிருக்கிறது. அனைத்து எய்ம்ஸ்க்கான நிதியும் ஒன்றிய அரசு மட்டுமே கொடுத்திருக்கிறது. madurai என்ற இந்த ஒரு எய்ம்ஸ்க்காக மட்டும்தான் வந்து கடன் வாங்குறாங்க. ஸோ madurai க்கு மட்டும் ஏன் கடன் அப்படின்ற இடத்துக்கு பதில் இல்லை ஒண்ணு. ரெண்டாவது, ஒன்றிய அரசினுடைய பங்கு வெறும் முன்னூத்தி ஐம்பது கோடி தான். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடியில மற்ற ஆயிரத்தி அறுநூறு கோடி வந்து கடன் ஜெய்கா கொடுக்க போக வேண்டிய கடன். இந்த முன்னூத்தி ஐம்பது கோடியை நீங்க முதல்ல கொடுத்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதானே அப்படின்ற கேள்விக்கும் அவங்ககிட்ட இருந்து பதில் கிடையாது. எனவே இப்படி பல கேள்விகளுக்கு அவங்களிடமிருந்து பதில் கிடையாது. பதில் கிடையாதுன்னா வெறுமனே பொது நிகழ்ச்சி அல்ல, நாடாளுமன்றத்தில் எழுத்துப்பூர்வமா கேட்கிற பொழுது கூட, அமைச்சர் பதில் சொல்லும் பொழுது கூட எந்த விதமான தெளிவான பதிலும் விளக்கமும் கொடுக்கப்படவில்லை. ஒரு பூடகமாக மறைமுகமாக திறந்த மனதோடு madurai aiims திட்டத்தை விளக்கவோ அதை நியாயப்படுத்தவோ அரசு எடுத்துக்கொண்டிருக்கிற நடவடிக்கையை வெளிப்படைத்தன்மையோடு சொல்லவோ ஒன்றிய அரசு தயாராக இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
சரி, இப்ப இதுக்கு அமௌண்ட் ஜைகா கிட்ட இருந்து என்ன நிலைமையில இருக்கு? பணம் ஏதாவது வந்திருக்கா? இதுக்கு யார் பணம் பணம் தராங்க? மத்திய அரசு கொடுத்திருக்கா, மாநில அரசு கொடுத்திருக்கா, இல்ல ஜைகா கொடுத்திருக்காங்களா? madurai எம்பி உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கா?
இல்லைங்க, அதாவது வந்து ஜெய்காவை பொறுத்த வரைக்கும் நான் இரண்டு மூன்று முறை வந்து இங்க அந்த அதிகாரிகளோடு பேசிய பொழுதுன்னா அவங்க வந்து ஒரு கடன் கொடுக்கிற நிறுவனம், கடன் கொடுக்கிற நிறுவனம் கடனை வேகமா கொடுத்தா தான் அவங்களுக்கு வந்து வட்டி கிடைக்கும், அவங்களுக்கான தொழில் நடக்கும். எனவே நாங்க வந்து எங்க தரப்பில் வந்து எந்த கட்டத்திலும் காலதாமதம் கிடையாது. நாங்க விரைவாக பணத்தை வந்து கொடுப்பதற்கு, ரிலீஸ் பண்றதுக்கு தயாராக இருக்கிறோம். ஆனா உங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் அப்படி இருந்தா நாங்க என்ன செய்யறது என்றுதான் அவர்களுக்கு பல அதிகாரிகள் தெரிவித்தார்கள். இப்பொழுதும் கூட அவங்க தரப்புல எந்த டிலே இருக்காது அப்படின்றதான் என்னுடைய கருத்து. தொடர்ச்சியாக இவங்க தாமதப்படுத்துறாங்க. சரி, தாமதப்படுத்துறதுக்கு ஏதாவது வெளிப்படையான காரணம் இருக்கானா? அரசியல் உள்நோக்கமின்றி வேற எந்த காரணமும் இல்லை. அதாவது தமிழ்நாட்டுக்குரிய எந்த ஒரு திட்டமும் இயல்பாகவும் விரைவாகவும் நடப்பதில்லை. அவர்களுடைய மாநிலத்தில் பாஜக ஆட்சி நடத்துகிற மாநிலத்துக்கு திட்டங்களை அமுல்படுத்துவது, நிறைவேற்றுவது, நிதியை ஒதுக்கீடு செய்வதில் இருக்கிற ஆர்வமும் வேகமும் பத்தில் ஒரு பங்கு கூட தமிழ்நாட்டுக்கு இருப்பதில்லை என்பதை நம்ம தொடர்ச்சியா பார்த்தோங்க.
இப்ப madurai aiims மருத்துவமனை எப்போது கட்டி முடிக்கப்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
இல்ல, அவங்க வந்து இரண்டு ஆண்டுகள்னு இப்ப வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க முடிப்போம் அப்படின்றாங்க. முதல்ல என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முடிப்போம்னு சொன்னாங்க. எப்ப ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லவே இல்லை. எனவே தான் நாடாளுமன்றத்தில் நான் ஒரு தடவை பேசுறேன், எப்பொழுது துவங்குவீர்கள், எப்பொழுது முடிப்பீர்கள்னு நாங்க கேட்கல, எப்பொழுது துவங்குவீர்கள் என்று கேட்கிறோம். ரெண்டாவது, துவங்காத ஒன்றை முடிக்கிற தொழில்நுட்பத்தை உலகத்துல எந்த நாடும் கண்டுபிடிக்கல, நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு நாடாளுமன்றத்தில் நான் கேட்டேன். அந்த காணொலியை நீங்க ஒருவேளை பார்த்திருக்க கூடும். முதல்ல வந்து துவங்குறத பத்தி பேசல, ரெண்டாவது இப்ப துவங்குறோம் அப்படின்னா பார் சாட்டை பத்தி பேச இருக்கிறாங்க. இப்படி வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாத நிலையில் இதை எவ்வளவு தூரம் நம்புறது? எனவே வேலை நடக்குந்தா கருத்தா அப்படின்ற மாதிரிதான் இதுவுமே நான் சொல்றேன். இந்த இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் தேர்தல் பொது தேர்தலாக இருந்திருந்தால் இந்த துவக்க நிகழ்ச்சி அக்டோபர் நவம்பர்ல தான் நடத்திருப்பாங்க. இப்ப ஏப்ரல் மேல தேர்தல்னால மார்ச் நடத்துறாங்க. இதாங்க உண்மை.
உங்களுடைய உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு சு.வெங்கடேசன்.
நன்றி.